மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மத்திய சிறையில் சிறை காவலர்களுக்கு புதிய முப்பெரும் சட்டங்கள் குறித்த சட்ட விளக்க பயிற்சி வகுப்பு துவக்க விழா. இந்தியா முழுவதும் புதிய முப்பெரும் சட்டங்கள் 1.7.2024 முதல் அமலுக்கு வர உள்ள நிலையில் மதுரை மத்திய சிறை அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு இந்த புதிய முப்பெரும் சட்டங்கள் குறித்து பயிற்சி அளிக்கும் விதமாக சட்ட விளக்க பயிற்சி வகுப்பு இன்று மதுரை மத்திய சிறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மதுரை சரக சிறைத்துறை டிக் திரு பழனி அவர்கள் தலைமையில் மதுரை மத்திய சிறை கண்காணிப்பாளர் திரு சதீஷ்குமார் அவர்கள் முன்னிலையில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சாமிதுரை அவர்கள் மற்றும் திரு சிவக்குமார், சட்ட உதவி தலைமை வழக்கறிஞர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் திரு சாமி சந்திரசேகரன், சட்ட ஆலோசகர் சிவகங்கை மாவட்ட காவல்துறை ஆகியோர் இணைந்து சிறை பணியாளர்களுக்கு 3 நாட்கள் 1. பாரதிய நீதிச் சட்டம் 2023, 2. பாரதிய சாட்சிச் சட்டம் 2023, 3. பாரதிய குடிமக்கள் பாதுகாப்புச் சட்டம் 2023 குறித்த சட்டப்பயிற்சி அளிக்க உள்ளனர். இப்பயிற்சியில் சுமார் 300 சிறை பணியாளர்கள் கலந்து கொண்டு சட்டப்பயிற்சி பெற உள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.